ஓம் சக்தி பராசக்தி. அன்பு பிள்ளையே, தங்கமே, உன் வேதனைகளுக்கும் சோதனைகளுக்கும் நான் ஒரு முடிவு கட்டுவேன் என்று சொன்னாலும் அது எப்போது தாயே என்று என்னிடம் நீ கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். என்னிடம் நீ எத்தனை கோரிக்கை வைத்திருக்கிறாய் என்பதை நீயே மறந்தாலும் இந்த அன்னை மறக்க மாட்டேன் என்பதுதான் சத்தியம். என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாய் என்றால் அதை நீ மறந்துவிடு என் தங்கமே. உன் பாரத்தை என்னிடத்தில் கொட்டிவிட்டாய் என்றால் அதை நீ மறந்துவிட்டு என் தாய் பார்த்து கொள்வாள் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்கும்போதுதான் உன் நம்பிக்கை அங்கே பலப்படும். என் வேலைகளும் இங்கே சரியாக செய்யப்படும். நீ என்னிடம் விட்ட கண்ணீர் அத்தனையும் என்னிடத்தில் சேகரிப்பாக வைத்திருக்கிறேன். அந்த ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நான் பதிலளிக்க மாட்டாமல் இருக்க மாட்டேன். என் மீது நம்பிக்கை வை என் பிள்ளையே. உனக்கான பதிலை கட்டாயம் நான் கொடுக்கத்தான் போகிறேன். உன் வேதனைகளுக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கத்தான் போகிறேன். தினமும் என் வாழ்க்கையை கடந்து வர எனக்கு மிகவும் சோதனையாக இருக்கிறது தாயே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமாக கடந்து வருகிறேன் தாயே. என் மனவேதனைகளுக்கு ஒரு விடிவே இல்லையா? என் வாழ்க்கைக்கு விடிவு காலம் என்பதே இல்லையா? தினமும் உதிக்கும் இந்த சூரிய ஒளி என் வாழ்க்கையின் ஒளியாக மாறாதா? ஒவ்வொரு நாள் காலையிலும் என் வேதனை இன்று குறையும் என்றுதான் எழுந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாள் இரவும் இன்றும் என் வேதனை குறையவில்லை என்றுதான் உறங்கச் செல்கிறேன். உறங்கச் செல்கிறேனே ஒழிய கண்களுக்கு உறக்கமில்லாமல் தான் தவித்து வருகிறேன். விடிய விடிய புரண்டு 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 யோசித்து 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 பைத்தியம் பிடிப்பது போல இருக்கிறது தாயே. பைத்தியம் பிடித்தாலாவது என்னையும் மறந்து என் பிரச்சனைகளையும் மறந்து இருப்பேனே என்ற நிலைக்கு நான் தள்ளப்பட்டு விட்டேன். ஆனால் அந்த பைத்தியம் கூட எனக்கு பிடிக்காமல் போய்விட்டது. என் வாழ்க்கையை கடந்து வர எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது.
ஒவ்வொரு நாளையும் கடந்து வர எனக்கு கஷ்டமாக இருக்கிறது தாயே, காப்பாற்றுங்கள் என்று நீ அலறுவது எனக்கு கேட்கவில்லை என்று நினைக்கிறாயா? நான் செவிகளை இழந்து விட்டேன் என்று நினைக்கிறாயா? நான் கண்களை இழந்து நிற்கிறேன் என்று என்னை திட்டுகிறாயா? நான் கல்லாகி விட்டேன் என்று என்னை வெறுக்கிறாயா? வெறுத்து விடாதே என் பிள்ளையே, அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அத்தனைக்கும் நாள் குறித்து வைத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். உன் வாழ்க்கை இப்படியே இருக்காது என்ற வார்த்தையை, சத்திய வார்த்தையை மட்டும் இப்போது உனக்கு நான் கொடுப்பேன். கட்டாயம் உன் வாழ்க்கை நிலை மாறும் என்ற சத்தியத்தை இன்று நான் உனக்கு கொடுப்பேன். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரமா என்று கேட்காதே. கண் கெடவும் இல்லை, சூரியனை நீ பார்க்கத்தான் போகிறாய், வெளிச்சத்தை நீ பார்க்கத்தான் போகப் போகிறாய். தைரியமாக இரு. இப்போது என்ன வாக்கு கொடுக்க வந்தேன் தெரியுமா? அணு தினமும் ஒருவனை சந்தித்துக் கொண்டிருக்கிறாய். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது அவன் முகத்தை நீ பார்த்து வருகிறாய். அவனின் கண்கள் உன் மீது இருக்கிறது. அவன் கண்கள் அவியும் அளவுக்கு உன்னை பார்க்கிறான் பிள்ளையே. அவன் கண்கள் எங்கும் அசையாமல் உன் மீது இருக்கிறது பிள்ளையே. அது நல்லதல்ல. அவனை உன் கண்ணுக்கு முன்னால் காட்டுகிறேன். எதிர்மறை சக்திகள் நிறைந்த அவன் கையிலிருந்து நீ எதுவும் வாங்கக்கூடாது என்பதை கூறத்தான் வந்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, உன் மீது கண்கள் வைத்து அவன் மனதிற்குள் நினைக்கும் அத்தனை கெட்ட எண்ணத்தையும் அழித்து உன்னை விட்டு அவனை தள்ளி நிற்க வைக்கப் போகிறேன். அவனையும் உனக்கு அடையாளம் காட்டப் போகிறேன். 7 எழுத்துக்களை கொண்ட அவன் பெயரை உனக்கு உன் செவிகளில் கேட்கச் செய்ய போகிறேன். விழித்துக்கொள், கவனமாக இரு. விரைவில் உன் வாழ்க்கையில் வெற்றி அமோகமாக கிடைக்கப் போகிறது. அதற்குள் உன் தாய் உனக்காக கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜை செய்து பரிகாரங்களை செய்து கெட்டவனிடத்திலிருந்து கெட்டதிலிருந்து உன்னை விலக்கி காத்துக்கொள். ஓம் சக்தி பராசக்தி. நன்றி.